நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசரா ஜோதிட மணிமன்றத்தில் இருக்கும் ஆண்டோர் சான்றோர் அனைவருக்கும் ஜோதிடர் சரவணாயனுடைய காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் மதிப்புக்குரிய திரு சிம்மநாயகி மணிமேகலை அம்மாவுக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்தநாள் ஜோதிட நட்சத்திரப்படி கொண்டாடலாம்ல, பிறந்த தேதிப்படி ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் பல கலாச்சாரங்கள்ல இருக்கு. ஆனால் அது கடவுள்களின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களோட தான் தொடர்புடையதாக முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட தனிநபர்களை கடவுளாக உருவப்படுத்தும் போது, கொஞ்சம் பில்டப் பண்ணும்போது தனிநபர் பிறந்த நாளாக ரெடியாச்சு. ஹாப்பி birthday அப்படிங்கிற பாடலே இருபதாம் நூற்றாண்டில் தான் அமெரிக்காவில் தோன்றியது. பழங்கால எகிப்தியர்கள் பார்வோன் பிறந்த நாளை கொண்டாடி பரிசு விருந்து அளிக்கிறது வழக்கம். கிரேக்கத்தில் ஆர்கிமிடிஸ் தெய்வத்துக்கு வட்டமான கேக்குகளை மெழுகுவர்த்தியில் விட கொடுப்பாங்க. ஏன்னா கேக்கு வந்து வட்டமாக செய்ய தான் முதல்ல முடியும், சதுரமாக செய்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தெரியாது. ரோமானியர்கள் வந்து பிறந்த நாளை முத கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆடம்பரமான விருந்துகள்லாம் உண்டு. பிறந்தநாள் சிறுவனுக்கு பரிசுகள்லாம் அளிக்கக்கூடிய வழக்கம் ரோமானிய வழக்கம். பதினெட்டாம் நூற்றுல தான் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் சின்ன சின்ன லெவலில் வந்துட்டே இருந்து, பதினெட்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் ஜெர்மனில் நிறைய கொண்டாடினாங்க. இருபதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் ஹாப்பி birthday பாடல் வந்து அது ஃபேமஸ் ஆனவனை தான் அது ரெடியாச்சு. ஹாப்பி birthday பாடல் வந்து மில்ட்ரட் ஹில் ரெண்டு பேரும் எழுதி காலை வணக்கம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி, அது இங்கிலீஷ் அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் பிறந்தநாள் பாடலை பதிப்புரிமையை அதிகாரபூர்வமாக பதிவு பண்ணியிருப்பாங்க. கொரியாவில் நூறாவது நாளுக்கான விருந்து டோல் ஜாஞ்சி, குழந்தையின் முதல் பிறந்த நாள். டோல் ஜாஞ்சின்னா குழந்தையின் முதல் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. நூறாவது நாளுக்கு கொண்டாடுவாங்க. லக்சம்பர்க் கிராண்ட் டியூக், லக்சம்பர்க் ஜெர்மனில் கிராண்ட் டியூக்கின் அதிகாரப்பூர்வ பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ஒன்று கொண்டாடப்படுகிறது. சீனால பிறந்த நாள் கொண்டாடுவோர் நீண்ட ஆயுளுடன் வாழ வாழ்த்துவது அப்படின்னு சொல்றது. இந்தியாவில் வந்து பார்க்கும்போது நம்ம நட்சத்திரப்படி தான் கொண்டாடணும். நம்ம மெயினாக என்ன கொண்டாடுறோம் அப்படின்னா சந்திரன் நாட்காட்டி சூரியன் நாட்காட்டி ரெண்டு இருக்குது. திதி அல்லது நட்சத்திரம். பிறந்த நாளுக்கு நாள், இறந்ததுக்கு திதி.
முதல் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடுறோம். ஆயில் ஹோமம்லாம் பண்ணுவாங்க முதல் பிறந்த நாளுக்கு. அதுக்கப்புறம் அறுபதாவது பிறந்த நாள் அது சஷ்டியப்த பூர்த்தி. எழுபதாவது பிறந்தநாள் பீஷ்ம சாந்தி. எண்பதாவது பிறந்தநாள் சதாபிசேகம். அறுபதாவது பிறந்த நாளுக்கு மனைவிக்கு மருதாளி அணிவிக்கிறாங்க, இது அறுபதாம் கல்யாணம்னு சொல்லுவோம். எண்பதாவது பிறந்த நாளுக்கு வந்து ஆயிரம் பிறை கண்டோர், ஆயிரம் பிறை காண அவருக்கு வாய்ப்பு இருக்கனால ஆயிரம் பிறை கண்டவர்னு சொல்றது. கேக் வெட்டி மெழுகுவர்த்தி ஊதி கொண்டாடுறது வெள்ளைக்காரங்க வழக்கம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களில் ஒரு பிரிவினர் ஜெகோவின் சாட்சிகள் கிறிஸ்துவின் பிறந்தநாளை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறாங்க. கிறிஸ்துவின் பிறந்தநாளை கொண்டாடுறதை எதிர்க்கிறாங்க மத சடங்குலே. தமிழில் வந்து பார்க்கும்போது பிறந்த நாளுக்கான ஒரு பாடல் இந்த unnikrishnN பாடகரும் அவர் மகா uthra unnikrishnN பாடியிருப்பார். neenda neenda kaalam நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். இந்த பாட்டே நமக்கு சமீபமாக தான் வந்தது. ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் தமிழில் பிறந்தநாள் பாட்டே இருக்குது. அதுக்கு முன்னால் நம்ம கையை தட்டி பலூனை வெட்டி கேக்கை வெட்டி பலூனை ஊதி ஹாப்பி birthday ன்னு கத்துறது தான் நம்மளுடைய வழக்கம். நம்ம பிரிட்டிஷ் ரூல் பண்ணனால அவங்க கொண்டாடினதை அப்படியே வழக்கமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. ஏன்னா tamil மாதம் அப்படின்னு சொல்லும்போது நாள் மாறி மாறி போகுது. இன்னொன்று ஸ்கூலில் ஒரு birthday டேட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் birthday டேட் ஒன்று இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம மக்களுக்கு பிறந்த நாளே தெரியாமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆண்டொன்று போனால் வயது ஒன்று போகும். பிறந்த நாள் கொண்டாடினா வயது கம்மியாயிரும், அவருக்கு ஆயுள் கம்மியாயிங்கிற பயம்லாம் இருந்தது முதல்ல. tamil மொழியில் tamil மொழியை பேசும் தமிழர்கள் வந்து பத்து பர்சன்ட் தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம்னா இங்கே tamil எனக்கு வந்து தான் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவன் எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை. பாதி பேர் வீட்டில் தெலுங்கு பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, மலையாளம் பேசுகிறாங்க, சேட்டு பாஷை பேசுகிறான், என்னென்ன லாங்குவேஜும் பேசுகிறான். ஆனால் தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இங்கே பத்து முப்பது பர்சன்ட் தான். tamil இடம் அப்படிங்கிறது ஒரு எல்லாரும் கலந்த ஒரு இதுதான். அதனால் எல்லாருமே காமனாக ஆங்கில ஆண்டு தொடர்பாக நம்ம கொண்டாடுறோம். ஆங்கில டேட் படி கொண்டாடுறது தான் கரெக்டு. அதுலேயுமே பாதி பேர் தப்பு தப்பாக கொண்டாடுறாங்கிறது நமக்கே தெரியும். இதை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு சர்டிஃபிகேட்டை மாற்றிருப்பாங்க, அந்த நாளே ஒரிஜினல் நாளாக மாறிடும். அந்த மாதிரி இருக்குது.
தமிழில் பிறந்தநாள் பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா பிறந்த நாள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு பாட்டு எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் பிறந்த நாளுக்கான பாடல்கள்லாம் நம்மள்கிட்ட கிடையாது. பிறந்த நாளுக்கான பாடல்கள் அப்படின்னு சொன்னோம்னா பெரிய லெவலில் இங்கே ரொம்ப பாட்டெலாம் கிடையாது. நியூ இயருக்கு அதுக்கெல்லாம் பாட்டு இருக்குது. நம்ம பொதுவாகவே இங்கிலீஷ் கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணுறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையும் நம்ம இங்கிலீஷ் கல்ச்சரை தான் நமக்கு தெரியாமல் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்களுடைய கல்ச்சரில் தான் நம்ம கொண்டாடுறோம். அதை காப்பி அடித்து தான் நம்ம மேக்கப் பண்ணுறோம். இங்கே போய் இளையராஜா போய் பீத்தோ ஒரு இசை, பீத்தோவன் இசையா சிம்போனின்னு ஒரு இசை அமைச்சார். ஏன் தமிழ்லேயே ஒரு சிம்போனின்னு ரெடி பண்ணலாம்ல? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணால் தான் இங்கே வந்து சேலாகும், அப்படி பண்ணால் தான் மதிப்பு. எந்த வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டு பாட்டை கேட்குறான்? எந்த வெள்ளைக்காரன் tamil பாட்டு ஒரு வெள்ளைக்காரன் கேட்குறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். எவனோ ஒருத்தன் ரேராக கேட்பான். ஆனால் அவன் அவனுக்காக இவாள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது தான் கொடுமையிலும் கொடுமை. மேக்சிமம் நம்ம ஜோதிடராவது இனி நம்ம tamil தேதிப்படி நம்ம பிறந்த நாள்களை கொண்டாடுவது சிறப்பு. இல்லைன்னா tamil தேதியும் கொண்டாடுங்க, ஆங்கில தேதியும் கொண்டாடிடலாம். இரண்டும் கொண்டாடுறது சிறப்பு தான். ஒரு நாளில் ரெண்டு கொண்டாட்டம் தான் இருந்துட்டு போட்டுமே, காசா பணமா? நன்றி, வணக்கம்.